கிருஷ்ணகிரி வேளாண் இணை இயக்குனர் பச்சையப்பன் பணி நிறைவு பாராட்டு விழாவில் கலகலப்பு! கிருஷ்ணகிரி வேளாண்மை இணை இயக்குநராக இருந்த பச்சையப்பன் அவர்கள் பணி ஓய்வு பெற்றதை தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலக அரங்கத்தில் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் தலைமையில் பணி ஓய்வு பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் பல துறை சார்ந்த அலுவலர்கள் பாராட்டி வாழ்த்துரை வழங்கி பேசினர். இதில் பேசிய நுகர்வோர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகன், பச்சையப்பன் பணிபுரிந்த காலத்தின் நினைவுகளை பேசி கலகலப்பாக்கினார். இந்த பாராட்டு விழாவில் வேளாண் துறை அலுவலர்கள் மற்றும் துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
பச்சையப்பன் சார் பணி நிறைவு விழா பார்த்தீங்கன்னா, இந்த அரங்கத்தில் எந்த ஒரு அரசு அலுவலருக்கும் இந்த விழா இங்க நடத்தல. அது மிகப்பெரிய ஒரு பெருமை. அதற்காக நம்முடைய மனிதநேயமிக்க மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு நான் மனமார்ந்த நன்றி சொல்றேன். பச்சையப்பன் சார் பாருங்க, வரலாறு சொல்லி அப்போ அவருடைய பையன் இருந்தாரு, சிறந்த பையன் அவரு. அந்த பையனுக்கு எங்க சிஸ்டர் வந்து கர்நாடக இசை பயிற்றுறாங்க சார், கலெக்டர் சார். அவங்க பையனுக்கு என் சிஸ்டர் வந்து கர்நாடக சங்கீதம் பயிற்சி கொடுக்குறாங்க. பச்சையப்பன் சார் பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பானவர், ரொம்ப தூய்மையானவர். அவர் எதுவுமே சம்பாதிக்கல. இன்னைக்கும் காமராஜ் மாதிரி வாழக்கூடியவர். அவர் நடைய பார்த்தீங்கன்னா வேகமா இருக்கும். கிருஷ்ணகிரி மாவட்டம் மட்டும் இல்ல, திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருந்தாரு. திருப்பத்தூர் மாவட்டத்தில் மிக சிறப்பா பணி ஆற்றிய பெருமை நான் நேரடியாக பார்த்திருக்கேன். ஆகவே நம்முடைய ஒரு பெருமை. பச்சையப்பன் சாருக்கு நான் ஏற்கனவே ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரிடம் நேரடியாக சென்று அவருக்கு விருது வாங்கி கொடுத்தேன். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பாராட்டி விருது கொடுத்தாரு. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜியா கொடுத்தாங்க. நான் என் நுகர்வோர் சார்பில் ஐயா ரெக்ரூட் பண்ணி நான் அவருக்கு அந்த ரஜினிகாந்த் அப்படியே நின்றாரு. அந்த யாரும் நிற்க மாட்டாங்க. ரஜினிகாந்த் அவ்வளோ வேகமாக நடப்பாரு. நான் சொன்னேன், ஐயா பச்சையப்பன் சாரு கலெக்டர் பிஏ அவர் வேளாண்மை இயக்குனர் சொல்லணும்னு நின்றாரு. அந்த பெருமை எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆகவே நம்முடைய மாவட்டத்தில் விவசாயிகளுக்கு மிக அரும்பாடுபட்டவர் பச்சையப்பன் சார். அரும்பாடுபட்டவர், கைதட்டுங்க. அவ்வளவு சிறப்பானவர். இந்த மாதிரி ஒரு அதிகாரியை பார்ப்பது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா நம்முடைய சமீப மாவட்ட ஆட்சியர் இருக்கும் கூட அவ்வளவு அன்பா பெரிய பெரிய 5 அடி காடுலாம் சதுசாக நடந்து போவாங்க. நம்முடைய மாவட்ட ஆட்சியர் பாருங்க, எதுதான் சதுசாக நடக்கிறாரு. பச்சையப்பன் சார் என்னன்னு கேட்கிறாரு, மாவட்ட ஆட்சியர் கேட்கிறாரு. அந்த அளவுக்கு நம்முடைய மாவட்ட ஆட்சியருடைய சிறப்பான ஆட்சி இது. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவருடைய இந்த பொற்கால ஆட்சியில நம்மளுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர். கைத்தட்டுங்க. அவரு அதாவது 2 மணி நேரம் தூங்குறாங்க.
இல்ல நான் மாவட்ட ஆட்சியர் பேசி ஆகணும். ஒரு குழந்தை இறந்துட்டாரு, உடனே பாருங்க நீங்க பேட்டி கொடுக்குற டிவியில. அந்த அளவுக்கு அவனுடைய அந்த சிறுவன் இறந்துட்டாரு பாவம். அது உடனே வந்து சேனல் சேட்டலைட் சேனல்ல பேட்டி கொடுத்தாரு, நம்முடைய முதலமைச்சர் பார்த்துட்டாரு. அந்த அளவுக்கு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து சிறப்பான ஒரு நடவடிக்கை. 2 முறை தூங்குறாரு, கூட்டங்களை நடத்துறாரு, ரொம்ப சிறப்பாக பணியாற்றக்கூடிய அந்த நிலையில நம்முடைய பச்சையப்பன் ஓய்வு பெறுறது மன கஷ்டம் சார் உண்மையிலே எங்களுக்கெல்லாம். ஆனா பச்சையப்பன் சார், நீங்க நீண்ட ஆயுள் பெற்று, ஒரு இதுல செய்தி பார்த்தேன், ஒரு பெரியவர் 150 ஆண்டு வாழ்ந்துருக்காரு ஒரு பெரியவர். அந்த அளவுக்கு நீங்க 150 ஆண்டுகள் வாழ்ந்து நம்முடைய மாவட்டம் என்னன்னாக்கா இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்துல அவர் வந்து பிறந்து வளர்ந்து இங்க பணியாற்றுகிறது அவர் சிறப்பு, எந்த அதிகாரியும் கிடையாது. அந்த அளவுக்கு அன்பை பெற்ற, மக்கள் அன்பை பெற்ற, எங்க நுகர்வோர் சங்கத்திலே அன்பை பெற்ற மரியாதைக்குரிய பச்சையப்பன் சார் அவர்களுக்கும் துணைவியார் அம்மா நீங்க தான் நல்லா பாத்துக்கணும். வேலை வேலைக்கு சாப்பாடு கொடுங்க, அவருக்கு 6 மணிக்கெல்லாம் பால் கொடுங்க, ஹார்லிக்ஸ் கொடுங்க, சுகரை புஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இனிமேல் நீங்க தான். இது வரைக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து பிள்ளையா காமிச்சாரு. மாவட்ட ஆட்சித்தலைவர் தாய் மகனா அவர் வளர்த்தாங்க. அப்போ அடுத்து நீங்க தான், நீங்க தான் அவரை நல்லா பார்த்து சந்தோஷமா அவரை அடிக்கடி சினிமா தேட்டருக்கு போய் சினிமாலாம் காட்டுங்க ஐயாவுக்கு. ஏன்னா இவ்வளவு வருஷம் வந்து அரசு பணி அரசு பணி அரசு பணியிலே இருந்துட்டாரு பாவம். ஆகவே நீங்க நல்லா இருந்து நீண்ட ஆயுளை பெற்று வாழ வேண்டும். அதே மாதிரி சாதனை பொருளை பத்தி பேசணும்.